ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கதை அப்பா அம்மாவை மட்டம் தட்டிய மகன் சிறுகதை. இப்பெல்லாம் சோக்கு போக்குக்கு நினச்சா போது துணிமணிகளை வாங்கி போட்டுக்கிறாங்க. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வகுத்து பசிக்கு குடிக்க கஞ்சி கிடைக்காம ரொம்பவுமே நாங்கள்லாம் சிரமப்பட்டமாக்கு. காலுக்கு போடுறதுக்கு செருப்பு கூட வாங்க காசு இல்லாமல் முள்ளு கல்லில் நடக்கிற போது காலில் முள் ஏறி சீ பிடிச்சி வார கணக்கில் நடக்க முடியாமல் சீரழிஞ்சிருக்கிறோம்னா பார்த்துக்கவேன். அன்னைக்கெல்லாம் காயமான மருந்து போடு பொறிச்சு நசுக்கி சாரை புழிஞ்சு வச்சிட்டோம்னா ரெண்டு நாளில் காயமாறி போகும். இப்போ வாட்டா தொட்டதுக்கெல்லாம் யார் ஆஸ்பத்திரிக்கு போகிறா என தந்தை கூறிய பாமரத்தனமான பேச்சு தனக்கு பிடிக்காததால் திரும்பி நின்றான் விவசாயி ரங்கையனின் மகன் ராசு. தந்தையும் மகன் காது கொடுத்து கேட்காவிட்டாலும் தனது மனக்குமுறலை விடாமல் பேசிக்கொண்டே இருந்தார். இப்போ என்னடானா நடக்காம கார்லையும் பைக்லையும் போகிறதுக்கே பத்து சோடி செருப்பு, பார்க்குற துணியெல்லாம் வாங்கி போடணும். நாய்க்கு பிறந்த நாள் கொண்டாடுறதுனா சம்பாதிக்கிற காசை இன்னைக்கு வேணும் நாளைக்கு வேணும்னு சேர்த்து வைக்காம கரைச்சி போடுறாங்கண்ணா. நாங்கெல்லாம் துணி கிழிஞ்சாலே தைச்சு போடுவோம். இப்போ பட்டது உடஞ்சாலே மாற்றி வைக்கிறது கிடையாது, செருப்பையும் தைச்சு போடுறது கிடையாது. எங்கள் காலத்தில் கிராமத்தில் ஆம்பளைங்க கோவணம்தான் கட்டுவாங்க. விசேஷத்துக்கு போகணுன்னா மட்டும்தான் இடுப்புக்கு வேட்டி கட்டி தோளுக்கு துண்டு ஓட்டுக்குவாங்க. பொம்பளைங்க ஒரே சேலையை இடுப்பில் சுற்றி கட்டி மொந்தானையை மேலே போட்டு உடம்பு மறைச்சிக்குவாங்க. இப்பவும் நீங்கள்லாம் அப்படி வாழோம்னு நான் சொல்லலை. தேவையில்லாமல் கடனை உடனே வாங்கி ஆடம்பரமாக எதுக்கு வாழணும், கடைசியில் கடனோட சாகணும். நான் சொல்கிறது உனக்கு செவிடங்காதுல சங்கூதுன கதையாத்தான் இருக்கும் என தன் மகனிடம் இயலாமையின் வெளிப்பாடாகவும் கவலையுடனான கோபத்துடனும் பேசினார். நீங்கள்லாம் அப்பாவா? ஏன் சாமி, என்னோட பர்த்டே கூட உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்க முடியல, ஒரு கிஃப்ட்டு கூட வாங்கி தரல. சும்மா எப்போ பார்த்தாலும் அதை பண்ணாதே இதை பண்ணாதேன்னு சொல்லிட்டு பேசாமல் செத்தரலான்னு தோணுது. ஐயோ சாமி, தப்பு தப்புன்னு சொல்லு, இப்படியெல்லாம் அபசகுணமாக பேசப்படாது. சோத்துக்கு வழி இல்லாமல் நாங்கள் வாழ்ந்து போடணும் வைராக்கியமாக வாழ்ந்தோமாக்கும். இப்போ நாம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லைன்னு நம்ம வயிற்றுல பிறந்த பையன் நல்லா இருக்கும்னு காட்டை வாங்கி ஊட்ட கட்டி காசு பணத்தை சேர்த்து வச்சு போகிறதுக்கு வாரதுக்கு பைக்கு காரு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து சுகமாக வாழ வேண்டிய காலத்தில் இப்படி சொன்னால் எப்படி? நீயும் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற, அப்புறம் என்ன கஷ்டம்? ஆசைப்படுறது எல்லாம் கிடைச்ச பின்னால் பேராசைப்படுறது கிடைக்கலின்னு யாராச்சும் கவலைப்படுவாங்களா? வீட்டில் இருக்கிறவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறத விட்டுப்பட்டு சங்கடப்படுத்துவாங்களா? நானே எழுத படிக்க தெரியாத கிறுக்கேன், மலைக்கு கூட பள்ளிக்கூடத்து பக்கம் ஒதுங்கினதில்லை.
என்ன போய் பிறந்த நாளை தெரியலன்னு சொன்னா எப்படி? நாம் படிக்காட்டியும் நம்ம பையன் அதான் உன்னை படிக்க வச்சு போடணும்னு வெயிலில் வேணாம் கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி ஆடு மாடு மேய்ச்சி ரெண்டு பணங்காசை மிச்சம் பண்ணி உன்னைய வெளிநாட்டுக்கு அதான் அமெரிக்காக்கே அனுப்பி படிக்க வச்சு போட்டேன்ல கண்ணு. உன் செலவுக்கு காசு கொடுக்கணும் காட்டி ஒன்றை கிழிஞ்ச துணியத்தான் உங்கள் அம்மாவும் நானும் தைச்சு போட்டுட்ருக்குறோம். இதுக்கு போய் இப்படி பேசுறியே. கண்களில் கண்ணீர் பொங்க ஒரே மகன் ராசு என்கிற ராஜேந்திரனிடம் கெஞ்சுவது போல் பேசினார். ராசுவுக்கு உயர்ந்த நிலையில் வாழ வேண்டும் என்கிற கற்பனை பேராசைப்படும் அளவுக்கு நடைமுறையில் சாத்தியப்படுமா என யோசிக்க தெரியாததாலும் உழைக்காமலே வசதியாக வாழ வேண்டும்ங்கிற ஆசையாலும் வசதி படைத்தவர்களோடு மட்டும் தனது வாழ்வை ஒப்பிட்டு பார்ப்பதாலும் கஷ்டப்படும் தந்தையின் நிலை அவனுக்கு புரியவில்லை. வசதியாக உள்ள நண்பர்களை பார்த்து அவர்களைப் போல் நாமும் வாழ வேண்டும் என பேராசைதான் அவனுக்கு வந்தது. நண்பர்களின் தந்தை படித்து பெரிய பதவி வகித்தவர்கள், தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள் என்பதையும் நம் தந்தை சாதாரண விவசாயி என்பதையும் சிறிது கூட யோசித்து பார்க்காமலே பெற்றோரை பிரச்சனை எதுவுமின்றி பிரச்சனை செய்து நிம்மதியிழக்க பேசிக் கொண்டிருந்தான். நகரத்தில் உள்ள ஒரு வெளிநாட்டு கம்பெனிக்கு தினமும் வீட்டிலிருந்து வேலைக்கு செல்பவன் அன்று வீடு திரும்பிய போது வீட்டில் பெற்றோரை காணவில்லை என்பதை அறிந்து அதிர்ச்சியடைந்தான். இரண்டு நாட்கள் எல் தெரிந்த இடத்தில் எல்லாத்தையும் தேடி பார்த்தான். பெற்றோருக்கு ஃபோன் செய்த பொழுது அவர்களின் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் என தெரிந்த பின் மிகவும் பதறிப்போனான். எங்கு தேடியும் கிடைக்காததால் கடைசியில் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க சென்ற பொழுதுதான் ராசுவை கண்ட காவலரும் உதர் உறவினருமான முருகன், வாப்பா ராசு, இப்போ புரியுதா பெத்தவங்க எவ்வளவு முக்கியம்னு? அம்மா ஊட்ட பார்த்துட்டு வேளா வேலைக்கு சமைச்சு துவைச்சு போட்டுருவாங்க. அப்பா உன்னையே நினச்சி அரை வயிறு கஞ்சி குடிச்சு காட்டில் பாடுபட்டு மாட்டை கறந்து காசை மிச்சம் பண்ணி வச்சிடுவாரு. நீ பேருக்கேத்தாப்புல படித்த படிப்புக்கு வேலையை பார்த்துட்டு ராசாவாட்டா இருந்துட்ட. பெத்தவங்க நம்மளை பற்றி நினச்சி வாழும் பொழுது நாம் அவங்கள பற்றி நினைக்க வேண்டாமா? நீ அவங்கள பற்றி நினைக்கோம்னு தான் சொல்லாமல் போயிட்டாங்க. காவலர் சொல்ல கேட்டபோது தலை கவிழ்ந்தான் ராசு. பெத்த பையனோட பேராசையினால எல்லாமே இருந்தும் நிம்மதி இல்லைன்னு என்கிட்ட தான் வந்து அழுதாங்க. நான் தான் காசிக்கு டூர் அனுப்பி வச்சேன். அவங்க ஃபோனை வாங்கி ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி போட்டுட்டு வேற ஃபோனை அவங்க கிட்ட கொடுத்து அனுப்பி வச்சுருக்கேன். இன்னும் ரெண்டு நாளில் வீட்டுக்கு வந்துடுவாங்க.
தம்பி, பெத்தவங்க தான் வீட்டோட அஸ்திவாரம் மாதிரி. அஸ்திவாரத்தில் போடுற கல்லும் மண்ணும் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அதுதான் நாம் கட்ட போகிற உயரமான கட்டடத்தை தாங்கி பிடிக்க போகுது. உனக்கு பேராசை இருக்குதுன்னா நீ முயற்சி பண்ணி சம்பாதிக்க பாரு. அதை விட்டுட்டு பணக்காரங்களை பார்த்து பொறாமைப்பட்டு அது இல்லை இது இல்லைன்னு வயசான அவங்க கிட்ட சொன்னால் அவங்க என்னதான் பண்ணுவாங்க? காவலரின் அறிவுரையை கேட்டவன் வீடு திரும்பி பெற்றோர் வரும் வரை சமைக்கவும் கூட்டவும் துவைக்கவும் என தாய் செய்யும் வேலைகளையும், மாடு பிடித்து கட்ட, பால் கறக்க, பயிர்களுக்கு தண்ணி கட்ட, வெயிலில் பாத்தி கட்ட என தந்தையின் வேலைகளையும் தனி ஒருவனாக செய்த பொழுதுதான் பெற்றோர் படும் சிரமங்களை தெரிந்து கொண்டான். அவர்கள் சம்பளம் வாங்காத விசுவாசமான வேலையாட்களை போன்றவர்கள் எனவும் புரிந்து கொண்டான். உயிர் வாழ அதிக வசதி முக்கியமில்லை எனவும் குடும்பத்தினர் ஒருவர் நலனை மற்றவர் பாதுகாத்து வாழ்வதுதான் வாழ்க்கை என்பதையும் தற்பொழுது புரிந்து கொண்டதால் மனம் மாறிய ராசு பெற்றோர் வந்த வந்ததும் அவர்களிடம் பண்பாக நடந்து கொண்டதைக் கண்டு அவனின் பெற்றோர் பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். இந்த கதையோட கரு பேராசைப்படாமல் வாழ வேண்டும் என்பதுதான். எந்த ஒரு பெற்றோரும் தன் குழந்தைக்கு முடிந்த அளவுக்கு அவங்க சக்திக்கு மீறி செய்ய முடியறதையெல்லாம் செஞ்சு நல்லபடியாக தான் வளர்த்துவாங்க. ஆனால் குழந்தை தான் அவங்க கிட்ட இருக்குது இவங்க கிட்ட இருக்குன்னு மற்றவங்க கிட்ட கம்பேர் பண்ணி பேரண்ட்ஸை கஷ்டப்படுத்தி வாழக்கூடாது. முடிந்த அளவுக்கு நம்ம பேரண்ட்ஸை எவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்க முடியுமோ அவ்வளோ சந்தோஷமாக வைத்துக்கொள்வோம். அவர்கள் இருப்ப இருக்கும் பொழுது அவர்களுடைய மதிப்பு நம்மளுக்கு தெரியறதில்ல. அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்லபடியாக அவங்கள பார்த்துக்கலாம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. நாளைக்கு வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.